இந்த வேதத்தாலேயே தரித்திரமானவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீ சொல்ற கிறிஸ்தவ வட்டாரத்தில் தரித்திரமானவர்கள் எல்லாருமே எங்கிருந்து தரித்திரமானார்கள்? வெளியிலிருந்து கிடையாது. இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டதுனால, தப்பா விளக்கம் கொடுத்ததுனால, தவறாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதுனால ஏற்பட்ட விளைவுகள் தான் கிறிஸ்தவ சமுதாயத்தின் சீரழிவுக்கு மிகப்பெரிய ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் யாரோ சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அநேக நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், யாரோ சொல்றதை ஏற்றுக்கொள்கிறோம். வந்து இவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக தானே இருக்கும், இவங்க சொன்னது தப்பாக இருக்குமா? அதுதான் பாருங்க, நான் சொல்லுவேன் இல்லையா, ஊழியக்காரர்களே மக்கள் நம்புகிறாங்க. என்னை கூட நீங்கள் நம்புறீங்க இல்லைங்களா? நம்புறவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ஆனால் இன்றைக்கி உலகத்தில் கிறிஸ்தவர்கள் சபை, கிறிஸ்தவ சபை நடக்கின்ற ஒரு காரியம், ஊழியக்காரங்களை விசுவாசிக்க நம்புகிறாங்க. கடவுளை போல கடவுள் ஸ்தானத்தில் வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அதனால இப்போ அவங்க சொல்கிறத எல்லாவற்றையுமே அப்பட்டமாக அப்படியே நம்பிடுறாங்க. வந்து யோசிக்கிறது கிடையாது, இவங்க பொய்யா சொல்ல போகிறாங்க, இவங்க உண்மையான சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அதீத நம்பிக்கை, இன்னும் சொல்ல கண்மூடித்தனமான நம்பிக்கையை கிறிஸ்தவர்கள் ஊழியக்காரங்க மேலே வச்சிடுறாங்க. இவங்க நம்ம ஏமாத்த போகிறாங்க, பொய் சொல்ல போகிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு அதீத நம்பிக்கையை கிறிஸ்தவர்கள் ஊழியக்காரங்க மேலே வச்சிடுறாங்க. அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் பெரிய விளைவுகள். அது கொஞ்சம் ஊழியக்காரங்களை மட்டும் பிடிச்சி வச்சுக்க கூடாது. அதற்கு மேலே ஊழியக்காரரே ஒருத்தர் நடத்துகிறாரு பாருங்க, பரிசுத்த ஆவியானவர், அவரை பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா ஊழியக்காரங்க கூட சொன்னதில் வலிவு போகலாம், ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு நாளும் வழுவி போகிறவர் கிடையவே கிடையாது. அவர்கிட்ட கேட்கணும், அவருடைய ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே நீங்கள் கூட பாருங்க, நான் சொல்றது கரெக்டானு அவர்கிட்ட கேட்கணும். நான் சொல்றது அப்படியே ஏற்றுங்கன்னு சொல்ல. ஆகதான் பைபிளை கொண்டு வந்து திருப்பி பாருங்க, புரிஞ்சுக்கங்க. உள்ளத்தில் நான் பேசிட்டு இருக்கும்போது உள்ள ஆவியான எஸ்ன்னு சொல்லுவார். இல்லைன்னா கொஞ்சம் ஏப்பா அவர் சொல்றது கொஞ்சம் தப்புப்பான்னு சொல்லி உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேசுவார். புரியுதா என்ன சொல்ல வரணும்? உங்கள் உள்ளத்தில் இருக்கிற ஆவியானவர் இங்கே போதிச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்கள் உள்ளத்துலேருந்து என்ன பண்ணுவார்னா, இது கொஞ்சம் தப்பாக இருக்குது, இது உள்ள எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு அவர் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பார். வந்து சரியா இருந்துச்சுன்னா ஓகே ரைட்டுப்பா, இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளு அப்படின்னு சொல்லி உள்ளே இருந்து அவர் போதிப்பார். வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஷார்ப்பாக இருக்கும். சில நேரத்தில் கொஞ்சம் தூங்கிட்டாலே அவ்வளோதான், எல்லாம் அவுட்டு, எல்லாத்தையும் நம்பிட்டு போயிடுவீங்க. இவர் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு நம்பிட்டு போயிடுவீங்க. கொஞ்சம் உள்ள கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்து நம்ம சொல்கிறதை கேட்டுட்டு ரைட்டு உள்ளே இருக்கிற ஆவியானுடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீங்கன்னா அவரு கரெக்டாக உங்களோட ஆமோதிப்பார். எஸ் ஆமேன், இதை கரெக்டுப்பா, இது நீ அப்படியே எடுத்துக்க, இதை அப்படியே விசுவாசின்னு சொல்லி உள்ளே சொல்லுவார் பாருங்க. ஆகதான் பாருங்க, மக்களுக்கு இன்றைக்கு பொதுவான அறிவு இருக்குது, ஆனால் வெளிப்பாட்டின் அறிவு நமக்கு ரொம்ப அவசியம். இன்னைக்கு நிறைய ஜென்ரல் நாலேஜ் நிறைய இருக்குது, நல்லது, தப்பு கிடையாது. ஆனால் வெளிப்பாடு ரொம்ப வரணும். கடவுளுடைய வார்த்தையிலிருந்து வெளிப்பாடு வரணும். கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நீங்கள் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறீர்கள்? ஆகவே ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணுங்க. யாராவது உங்கள் பைபிள் இப்படி போடப்பட கொஞ்சம் வா அம்மா திருப்பி திருப்பி காமிப்பா, எந்த புஸ்தகம் எத்தனாவது அதிகாரம் எத்தனாவது வசனம் சொல்லு.
யாராவது பைபிளை குருட்டா போக்கில் பைபிளை போட்டிருக்கு யாராவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. பைபிள் தான் போட்டிருக்குதா, கொஞ்சம் சொல்லு, என்ன புஸ்தகம்? சில பேராக ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க, இவங்க நிறைய வசனம் தெரிஞ்சுங்க உல்டா பாடிப்பாங்க. சில பேர் எக்ஸ்ட்ரீமான போயிருக்கிறாங்க. ஆண்டவரே மத்தேயு 29ஆம் அதிகாரத்தில் சொன்னீரே, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள். எங்க போயிடுவாங்க? எங்க மத்தேயு 29 போட்டு 28 போட்டிருக்குதா? இவங்க அப்படியே போய் 29ஆம் அதிகாரத்தில் போட்டு, அதாவது சங்கீதம் 25:1 கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார். எங்க போட்டிருக்குது? அதாவது சில பேர்லாம் நமக்கும் நிறைய வசனம் தெரியுன்றதுக்காக அப்படியே சில பேர் வசனத்தையும் அடிக்கடி அடிக்கடி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் உட்காந்து அதெல்லாம் எழுதி வச்சு, ஏய்யா இது என்ன ஜெபம் பண்ணியிருக்கிற, என்ன வசனத்தை கேர்ஃபுல்லாக இருங்க. சில பேர் நிறைய வசனம் தெரியும்னு நடிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சு கரெக்டான காரியமானு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தப்பு பண்ணுறாருன்றத புரிஞ்சுக்கலாம். ஆகவே இங்கே வர நீங்கள் பைபிள் கொண்டு வரணும், திருப்பி பார்க்கணும். எல்லாரும் திருப்போன்னு சொல்லும்போது எடுத்து திருப்பி இங்கே தான் சொல்லப்பட்டிருக்குதா அப்படின்றத நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆகவேதான் பைபிளில் தேவ தூதன் ஒரு சொல் ஜீவ வார்த்தைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாரு. வார்த்தை இருக்குது, ஜீவ வார்த்தையை தேர்வு. பைபிள்ல வார்த்தை நிறைய இருக்குது, ஆனா எல்லா வார்த்தையும் எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. ஜீவ வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜீவன் கொடுக்கின்ற, நம்ம உருவாக்குகின்ற, முற்போக்கான விதத்தில் கொண்டு போகின்ற தேவனுடைய வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அநேக நேரத்தில் நம்முடைய தோல்வி பலவீனங்களை நியாயப்படுத்துவதற்காக வேதத்தை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. அநேக நேரத்தில் அவங்க தோல்வியை நியாயப்படுத்துவாங்க, தவறு நியாயப்படுத்துவாங்க, தப்பை நியாயப்படுத்துவாங்க. தங்களுடைய பலவீனங்களை நியாயப்படுத்துவதற்காக வசனத்தை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. வேதத்தை படிக்கும்போது தேவனுடைய சித்தத்தை அறிந்து ஜெபம் பண்ண வேண்டும். கிளியரா இருக்கணும். இங்க இருக்கிற நீங்க வந்து தெளிவா இருக்கணும். வந்து சும்மா எல்லாரும் எல்லா சபை விசுவாசிகளை போல நீங்க இருக்கக்கூடாது. வந்து பைபிளை பார்க்கணும், திருப்பணும், படிக்கணும், என்ன சொல்றாங்கன்றதை கொஞ்சம் கவனிக்கணும். வந்து அநேக நேரத்தில் பாருங்க, இந்த நான் சொல்றேன், இந்த வார்த்தையாலேயே தரித்திரரானவர்கள் எவ்வளவு பேர்.